ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் டிஎல் லாட்ரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்ரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சேனலில் பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கெஸிங் தான் கொடுத்துருந்தோம். போர்டெல்லாம் நம்மளுக்கு மாசான வெற்றி ஒன்று கொடுத்துட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதுசாக ஒரு ட்ரிக்கு எடுத்துருக்கிற நண்பா. இந்த ட்ரிக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பதினஞ்சு நேற்று நம்மளுக்கு பதினஞ்சு எட்டு சுதந்திர தினத்தினால நம்மளுக்கு லீவு, கேரளா லாட்ரியும் லீவ் விட்டாங்க, டிஎல் லாட்ரியும் லீவ் விட்டாச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு ட்ரிக்கு அண்ட் கெஸிங் கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு கெ ட்ரிக்கு தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இந்த ட்ரிக்லேருந்து நம்மளுக்கு கன் கன்ஃபார்மாக ஏபிஎஸ்சி பிசி இல்லை ஆல் போர்டு இல்லை ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிடும் நண்பா. நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டையும் போர்டையும் கொஞ்சம் டார்கெட் பண்ணிக்கங்க நண்பா. அதில் தான் நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு ஒன்பது, ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ மூணு ஒன்று எட்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு ஒன்பது, பி போர்டு மூணு அஞ்சு, சி போர்டு நாலு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். எட்டு ஆறு மூணு ஒன்பது மூணு நாலு ஒன்று மூணு அஞ்சு நாலு அஞ்சு ஜீரோ எட்டு மூணு நாலு ஒன்பது அஞ்சு ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இன்றைக்கி நல்ல ஒரு ட்ரிக்கு தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு ட்ரிக்கை மட்டும் பா பார்த்துட்டு இருங்க நண்பா. உங்கள் உங்கள் ட்ரிக்கும் உங்கள் கெஸ்ஸிங்கும் எங்கள் கெஸ்ஸிங்கும் மேட்சானா மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு ட்ரிக்காக மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு எட்டு, ஏபிஏசிபிசி பாருங்கள் ஒன்பது ஆறு ஒன்பது எட்டு நாலு அஞ்சு ஆறு அஞ்சு நாலு எட்டு எட்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ஆறு, பி போர்டு எட்டு நாலு, சி போர்டு அஞ்சு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இந்த இந்த ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பழைய ட்ரிக்லேருந்து தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இது வந்து எப்படின்னா போன இயர்ஸு ட்ரிக்கு நண்பா. போன இயர்ஸில் வந்து நம்ம தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு இருந்தோம். இந்த இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த இந்த மந்த்து மட்டும் நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் நண்பா போன இயர் ட்ரிக்கை வச்சு நான் எடுத்திருக்கேன். அந்த ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது எட்டு ஆறு ஒன்பது ஆறு ஒன்று ஏழு நாலு ஆறு ஒன்பது எட்டு அஞ்சு ஆறு நாலு ஒன்று. இந்த நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. அப்படி உங்களுக்கு இந்த ட்ரிக்கு இந்த ட்ரிக்கு உங்களுக்கு மேட்ச் ஆனதுன்னா இந்த நம்பர்ஸ்லேருந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க.
அப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா ட்ரா நம்பர் பார்த்துங்க நண்பா. இன்றைக்கி நான் ட்ரா நம்பர் பார்க்கல நண்பா, எனக்கு ட்ரா நம்பரு மிஸ் ஆயிடுச்சு. நான் ட்ரா நம்பரை பார்க்கல. நீங்கள் ட்ரா நம்பரை பார்த்தீங்க. இப்போ ட்ரா நம்பர் வந்து பதினெட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ட்ரா நம்பர் கொடுத்துருப்பாங்க நண்பா. நீங்கள் வந்து எப்படி ட்ரா நம்பர் பார்க்கணுன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ட்ரா நம்பரை நீங்கள் எடுத்து பாருங்கள் நண்பா. ட்ரா நம்பர் மூணு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது காரோனியாவா, காரோனியா ப்ளஸ்ஸா இல்லை என்னென்னு நீங்கள் பார்த்துக்க நண்பா. இது நான் என்னென்னு பா பார்க்கல. உங்களுக்கு ட்ரா நம்பர் ஏதாச்சும் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த லாஸ்ட்டு ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணிங்க நண்பா. அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ட்ரா நம்பர் பார்க்கக்கூடாது நண்பா. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ட்ரா நம்பரில் பாருங்கள். நீங்கள் அப்படி வச்சு நீங்கள் மெத்தட் எடுக்கலாம் நண்பா. அதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸு இல்லைன்னா லாஸ்ட் நம்பர் அப்படியே இந்த ஏழு எட்டு ஆறில் வந்து ஃபஸ்ட்டு நம்பர் அப்படியே இறங்கும். அப்படி இல்லைன்னா இந்த லாஸ்ட் நம்பர் அப்படியே இறங்கும் நண்பா. இல்லைன்னா இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி வரும், இல்லைன்னா மைனஸ் பண்ணி வரும் நண்பா. இது மூணுத்துக்குள்ளே தான் நண்பா வரும். நீங்கள் அந்த ட்ரா நம்பரை வச்சு நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம் நண்பா. அதேமாதிரி பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ட்ரா நம்பரையும் பாருங்கள் நண்பா. நீங்கள் இந்த ட்ரா நம்பரை வச்சு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நண்பா. அது அப்படி நீங்கள் இந்த மெத்தடில் எடுக்கலாம். ஈஸியாகவே ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆல் போடலாம், நல்லா மாசாவே எடுக்கலாம். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு சிங்கிள் போர்டு நம்ம எடுக்கிறது ஈஸியான ஒரு மெத்தடு நண்பா. அதை வச்சு நீங்கள் இந்த ட்ரா நம்பரை வச்சு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நான் மெத்தடு சில மெத்தட்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த மெத்தட்லேருந்து நீங்கள் ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு பார்ப்போம். நல்ல ஒரு ட்ரா நம்பர்லேருந்து எடுத்திருக்கேன் நான், என்னோடய ட்ரிக்குலேருந்து நான் எடுத்திருக்கேன், மெத்தடையே வச்சு நான் பார்த்துருக்கேன், பேட்டர்ன் எல்லா பேட்டர்னையும் வச்சு நான் எடுத்திருக்கேன் நண்பா. அந்த ட்ரிக்கு இந்த கணிப்பு வந்திருந்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுக்கும் நண்பா. அதுமாதிரி ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஆறு ஏபிஏசிபிசி பாருங்கள். ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒன்று. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு அஞ்சு ஜீரோ, சி போர்டு ஏழு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெ பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆறு ஜீரோ ஒன்று எட்டு மூணு ஏழு ஆறு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஏழு எட்டு ஜீரோ ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஆறு மணி பொறுத்தளவுக்கு இந்த வீக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக எடுக்கலான்ட்டு முயற்சி பண்ணுறேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஆறு மணி எட்டு மணியும் நம்மளுக்கு ஒரு ஈஸியான ஒரு ட்ரிக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு மணிக்கு ஒரு மணி ரிசல்ட்டுக்கு அப்புறம் நான் இது போட்டோன்னா ஆறு மணி எட்டு மணி கம்பல்சரி நீங்கள் வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம முன்கூட்டியே நம்ம போகிறதுனால இது எந்த மெத்தட்லேருந்து நம்ம எடுக்கிறது, கேரளா கெஸிங்லேருந்து கேரளா ரிசல்ட்லேருந்து எடுக்கிறதா, இல்லை ஒரு மணி ரிசல்ட்லேருந்து எடுக்கிறதா, இல்லை பதினஞ்சு எட்டு அப்படி எடுக்கிறதா அப்படின்ட்டு தெரில நண்பா. ஏன்னா இந்த ஆறு மணிக்கு நம்ம தொடர்ந்து ஃபஸ்ட்டு வெற்றி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் நம்ம மெத்தடெல்லாம் மாற்றி மாற்றி போட நம்மளுக்கு எந்த மெத்தடில் வந்துச்சுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. இருந்தாலுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. ஆறு மணி பொறுத்தளவுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக தான் நண்பா எடுக்கிறோம். நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம வீடியோ நம்ம லாஸ்ட் ஃபஸ்ட்டுலேருந்து லாஸ்ட் மட்டும் பாருங்கள். இடையில டிப்ஸ் எல்லாம் சொல்லுவேன். இல்லை இதுக்கு பவரில் வந் வரும், இல்லை இதுக்கு டேரெக்டாக வரும்னு நான் சொல்லிவிடுவேன் நண்பா. அப்படி வந்ததுன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் வந்தாலும் பாருங்கள், இப்போ டபுள்ஸ் ஆறு மணி டபுள்ஸில் வந்தால் ஒன்று ஒன்று, இல்லைன்னா ஏழு ஏழு, இல்லைன்னா ஒன்பது ஒன்பது, இல்லைன்னா மூணு மூணு நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ்னு வந்தால் ஆறு மணிக்கு டபுள்ஸ்னு வந்தால் எதான் நண்பா. அப்படி ஆறு மணிக்கு டபுள்ஸு வரலன்னா இந்த சிங்கிள் மெத்தடில் அடப்பு மெத்தடில் எடுத்துருக்கேன் நண்பா. இந்த ட்ரிக்கு தான் நண்பா. நண்பா பார்க்கலாம் நண்பா. நாளைக்கு எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு, ஏபிஏசிபிசி பாருங்கள் நாலு எட்டு ஒன்பது மூணு நாலு ஒன்பது மூணு ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ரெண்டு எட்டு, சி போர்டு ஒன்பது ஆறு நண்பா. இந்த ட்ரிக்கும் கொஞ்சம் ஈஸியாக தான் நண்பா எடுத்திருக்கேன். கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். நாலு ஆறு எட்டு மூணு ஒன்று எட்டு நாலு ரெண்டு ஒன்பது மூணு ரெண்டு ரெண்டு மூணு நாலு ரெண்டு ஒன்பது நண்பா. இது வந்து நாலு ரெண்டு ஆறு நண்பா. ரெண்டுலேயுமே அது போட்டு நான் ரெண்டு ஆறு, இது பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ஆறு நண்பா. இது ஆறு, நான் ஒன்பதுன்னு போட்டேன், மாற்றிட்டேன் நண்பா. ஆறு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். எட்டு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ட்ரிக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டே தான் இருக்குது, பார்க்கலாம் நண்பா. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து முயற்சி வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.